அர்த்த பஞ்சகம் இல்லையா? இந்த அர்த்த பஞ்சகமானது ராமாயணத்துல சொல்லப்பட்டிருக்கு. அர்த்த பஞ்சகம்னா என்னது? பிராப்தச்ச பிரம்மணோ ரூபம் பிராப்திஷ்ச பிரத்யகாத்மனஹ பிராப்திபாயம் பலம் பிராப்தேஹே பிராப்தி விரோதிஸ்ததா வதந்தி சகலா வேதாக ச இதிகாச புராணகாக முனயश्च மகாத்மானஹ வேத வேதாங்க பாரங்கணஹ. இந்த ஐந்து விஷயங்களை ஒருவன் தெரிஞ்சுக்கணுமா மோட்சம் அடைவதற்கு. என்னது இதுக்கு பேர் அர்த்த பஞ்சகம். பஞ்சகம்னு அஞ்சு, ஐந்து விஷயங்கள். இதே விஷயத்தை பிள்ளை லோகாச்சாரியர் அப்படின்னு ஆச்சாரியர் என்ன பண்ணியிருக்கார், விளக்கமாக கொடுத்திருக்கார். இந்த விஷயத்தை பக்தி வினோத் டாக்கூர் என்ன பண்ணியிருக்காரு, ஒரு புக்காவே என்ன பண்ணியிருக்காரு, வெளிவிட்டிருக்கார் கௌடிய சம்பிரதாயத்தில். ராமாயணத்துலேருந்து கிடையாது. இது வந்து பிள்ளை லோகாச்சாரியர் கொடுத்த ஒரு விஷயம் தான். ஆனால் அர்த்த பஞ்சகம்ன்றது ராமாயணத்தில் பேசப்பட்டிருக்கு. ஆனால் அர்த்த பஞ்சகம்ன்ற ஒரு செப்பரேட்டான புக்கு கொடுத்தது யாருன்னா பிள்ளை லோகாச்சாரியர். அதே புக் என்ன பண்ணியிருக்காரு இவர், தனியாக புக்கு பெங்கால்லையும் விட்டுருக்காரு. சைத்தன்ய சிக்ஷாமிருத்த, சைத்தன்ய சிக்ஷா அப்படின்னு ஒரு கிரந்தம் எழுதியிருக்கார் பக்திவினோத் டாக்கூர். அந்த கிரந்தத்தில் இந்த அஞ்சு விஷயங்களை பேசியிருக்கார் பக்திவினோத் டாக்கூர். ஸோ நான் பேசுகிற விஷயம் எதுவுமே கௌடிய சம்பிரதாயத்துக்கு விரோதமான விஷயங்கள் கிடையாது. ராமாயணத்தில் நிறைய நம்மளுக்கு தேவையான விஷயங்கள் இருக்குது. அதில் சொல்ல வேண்டிய அஞ்சு முக்கியமான விஷயங்கள் என்னது? பிராப்தஷ்ச பிரம்மனோ ரூபம். முதல்ல பிரம்மன்னு சொல்லக்கூடிய அந்த பகவானுடைய சொரூபமானது பேசப்பட்டிருக்கு. பிராப்தஷ்ச பிரம்மனோ ரூபம். இந்த அஞ்சு விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். என்னென்னது? ஃபர்ஸ்ட் ஈஸ்வரன், பகவான் யார் அப்படின்ற விஷயம் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் விஷயம். தென் பிராப்துஷ்ச பிரத்யகாத்மனஹ, ஆத்மா யார், ஆத்மானா என்ன. தென் பிராப்தியுபாயம், இந்த ஆத்மாவானவன் இந்த பரமாத்மாவை அடைவதற்கான வழி என்னது, பிராப்திபாயம். தென் நான்காவது பலம் பிராப்தேகே, இந்த ஆத்மாவானது அந்த பரமாத்மாவை அடைந்த பிறகு கெட பெறக்கூடிய பலன் என்னது, ரிசல்ட், பிராப்தி உபாயம். தென் பிராப்தி விரோதிஸ்ததா, விரோதி யாரு? ஏன்னா நமக்கு தெரியும் இந்த ஆத்மாவானது பரமாத்மாவை அடையும் தெரியும். ஆனால் ஏதோ ஒரு விஷயம் என்ன உன்னால் நடுவில் நின்று நம்மளை தடை பண்ணிட்டு இருக்கு, ஏதோ ஒரு வில்லன் இருக்கான். ஸோ நமக்கும் பகவானுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய விரோதி யாரு அப்படின்ற இந்த அஞ்சு விஷயங்கள். வதந்தி சகலா வேதாக ச புராண புராண இதிகாசக்காகன்னு சொல்லி சொல்றார். எல்லா வேதங்களும் எல்லா புராணங்களும் எல்லா இதிகாசங்களும் வேத வேதாந்த பாரங்கதகான்னு சொல்லி சொல்றார். வேதம் வேதாந்தம் எல்லாம் என்ன பண்ணுதா, அஞ்சு விஷயத்தை பத்தி பேசுதான். நம்ம கிட்ட யாராவது கேட்குறாங்க சாஸ்திரத்துல என்ன சார் பேசியிருக்காங்க அப்படின்னு என்ன பண்ணணும், கிளீனாக சொல்ல தெரியணும். பகவான் ஆத்மா, பகவான் ஜீவாத்மா அடைவதற்கான வழி, அதுக்கப்புறம் பகவான் அடைந்த பிறகு நமக்கு கிடைக்கக்கூடிய பலன், அதுக்கப்புறம் ரெண்டையும் ஒட்ட விடாமல் இருக்கக்கூடிய மாயை, இந்த ஜடம். ஐந்து விஷயங்கள் சாஸ்திரத்துல பேசப்பட்டிருக்கு. இந்த ஐந்து விஷயங்கள் எங்க பேசப்பட்டிருக்கு? நம்மளுக்கு ராமாயணத்துல இருக்கு. முழுமுதற் கடவுள் ராமர் இல்லையா? ஜீவாத்மா சீதையை போல என்ன பண்றான்? பிரிஞ்சிருக்கான். ராமரை தவிர வேற ஒரு விஷயத்தை ஆசைப்பட்டதுனால அசோகவனம் அப்படின்ற பத்து தலை கொண்ட பத்து இந்திரியங்களால இந்த சீதைன்ற இந்த ஆத்மா இங்க அடப்பட்டு கிடக்குறான் இல்லையா? பத்து தலை இருக்கு இல்லையா ராவணனுக்கு? நமக்கு எத்தனை புலன்கள் இருக்கு? பத்து புலன்கள் இருக்கு. இதுதான் அசோகவனம். வெளில பார்த்தா சந்தோஷமா இருக்க இருக்கு, உள்ள இருங்க எப்படி இருக்கு? ஆத்மா கஷ்டப்பட்டு இருக்கு. அது போலதான் நம்ம அசோகவனம். ஸோ இதுதான் ஜீவாத்மாவுடைய குணத்தை காட்டுது. இதுல ஜீவாத்மா செய்யறது என்னதான்? உட்காந்துட்டே இருக்கான், பகவான் வரணும் பகவான் வரணும்னு சொல்லிட்டு பகவானுக்காக தன்னுடைய வாழ்க்கையை நடத்திட்டு இருக்கான். முயற்சி பண்ணதெல்லாம் யாரு? ராமர் தான் இல்லையா? ஸோ அதே போல பகவானை அடைவதற்கு நாம் செய்யறது என்னதான்? வெறும் ஆசை தான் பண்ண முடியும். பக்தியும் யாரால தான் பண்ண முடியும்? பகவான் தான் பண்ண முடியும் இல்லையா? நாம் பகவானுடைய நாமத்தை சொல்றோம் அப்படின்னா அது காரணம் யாரு? பகவான் தான். நம்ம என்ன பண்ண முடியும்? நான் ஜபம் செய்ய வேண்டும் அப்படின்ற ஆசை மட்டும்தான் பண்ண முடியும் நம்மளால. ஸோ இதுதான் நம்மளுக்கு ஜீவாத்மா அப்படின்னா நம்மால வெறும் ஆசை மட்டும்தான் பண்ண முடியும். அந்த ஆசையை யார் தான் திருப்திப்படுத்தி கொடுக்கணும்? முழுமைப்படுத்துறதுன்னா பகவானுடைய சக்தினால தான் முடியும். இதுதான் முழு சரணாகதி அப்படிங்கிறது. ஸோ இது ரெண்டாவது விஷயம் ஜீவாத்மா. மூன்றாவது, அந்த பகவானை அடைவதற்கான வழி என்னது? சரணாகதி. சரணாகதி தத்துவம் ராமாயணம் முழுக்க பேசப்பட்டிருக்கு. நான்காவது, அந்த பகவானை அடைந்த பிறகு கிடைக்கக்கூடிய விஷயம் என்னது? சேவை. பகவானுடைய நித்தியமான சேவை, ஆனந்தம் அப்படின்ற விஷயம். ஐந்தாவது தடை, விரோதி யாரு? இதுங்க ராவணன் இல்லையா? ராவணன் அப்படின்ற ஒருத்தனால என்ன பண்றாங்க? இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்காங்க. நித்தியமா என்னைக்கும் சேர்ந்தே இருக்கிறவங்க என்ன பண்றாங்க? இப்ப பிரிஞ்சு போன மாதிரி ஆயிட்டாங்க. ஸோ இந்த ராவணனால நம்ம எல்லாரும் இன்னைக்கு ராவணனை போல் நம்ம எல்லாரும் கஷ்டப்பட்டு இருக்கோம் அப்படின்ற இந்த ஐந்து தத்துவங்களை ஒருத்தன் முதல்ல புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டானா என்ன பண்ண முடியுமா? அவனால மோட்சத்துக்கு உபாயத்தை தேட முடியும்னு சொல்லி சொல்றார். இந்த